ஈஸ்வரப்பற்றை நமது ஞானகுரு அவர்கள் சந்திக்கும் பொழுது அவரை ஒரு பைத்தியமாகத்தான் நான் எண்ணி இருந்தேன், பித்தராகத்தான் பார்த்திருந்தேன் என்று சொல்லியிருக்கின்றார். ஆனால் அதனுடைய விளக்க உரைகளை எதிலே நான் பித்தனாக இருக்கின்றேன் என்பதையும் ஈஸ்வரப்பற்று உணர்த்துகின்றார்கள். என்றால் தீமைகள் புகாது தடுப்பதிலே நான் பித்தனாக இருக்கின்றேன், அதிலே தான் நான் பித்து எனக்கு இருக்கின்றது என்று. ஏனால் குரு அவருடைய வாழ்நாளில் பல நஞ்சான உணர்வுகளை நீக்கி ஒரு பித்தரை போன்றுதான் வாழ்ந்தார். ஆனால் மக்கள் எதிலெதிலோ நினைவுகளை செலுத்தி அதிலெல்லாம் பித்து பிடித்த நிலையில் இந்த உலகிலே வாழ்கின்றார்கள். அதிலிருந்து அவர்கள் அகல வேண்டும், அவர்களை மீட்க வேண்டும் என்று நினைத்தான். எனக்கு அந்த அடிப்படையிலே உண்மைகளை அனுபவபூர்வமாக காட்டினார். போஸ்ட் கம்பியிலே கல்லை கொண்டு தட்டுவதும் அதில் ஏதேதோ பாஷைகளை பேசுவதும் புறத்திலே அவருடைய செயல்களை பார்த்தால் பித்து பிடித்தவராகத்தான் தோன்றும். ஏன் சாமி இப்படி தட்டுகின்றீர்கள், பைத்தியம் ஒன்று என்று கேட்டால் நீதாண்டா கேட்டால் வேறு யாரும் கேட்கவில்லை. பைத்தியம் என்று நீ சொல்லுகின்றாய், என்னிடமே நீ அதை கேட்கின்றாய். ஆனால் நீ என் செயலை அறிய விரும்புகின்றாய் என்று தெரிகின்றது. நீ நாளடைவில் அறிந்து கொள்வாய், ஆகவே அதை போன்று நீ செயல்படு என்று உணர்த்தினார். உலக மக்கள் தான் நுகர்ந்த உணர்வின் ஆசைகள் கொண்டு பித்தரை போன்றுதான் வாழ்கின்றார்களே தவிர தனக்குள் இருக்கும் ஆறாத அறிவை இருளை நீக்கிடும் அந்த சக்தி வாய்ந்த ஆற்றலை பயன்படுத்துவதில்லை. ஆனால் நான் எனக்குள் தீமைகள் வராதபடி பித்தனாக இருக்கின்றேன். தீமைகள் புகாது தடுக்கும் பித்தனாக நான் இருக்கப்படும் பொழுது எனது உயிர் ஒளியின் சரீரம் பெறுகின்றது. அந்த ஒளி பெறும் சரீரத்தை, அதனின் உண்மை ரகசியத்தை நீ அறிந்து கொள், என்னுடன் இணைந்து வா என்றார். ஆனால் இதெல்லாம் ஈஸ்வரப்பட்டனுடைய பரிபாஷைகள். புறத்திலே ஒன்று சொல்வதும் அதற்குள் அகத்திற்குள் உண்மை உணர்வுகளை புரிய வைக்கும் நிலையாக அதை இணை சேர்த்து அவருடன் இணைந்து செல்லும் நிலையாக அவருடைய செயலாக்கங்களுக்கு நம்மை அழைத்துச் செல்லும் நிலைகளுக்கே இதை போன்ற நிலைகளை சுட்டிக்காட்டி அவர் சொன்னது போன்று அவருக்குள் மறைந்த ரகசியங்களை அறிய வேண்டும் என்ற நிலையில் யாரெல்லாம் அவருடன் பற்று கொண்டு இணைந்த நிலையில் செயல்படுகின்றார்களோ குருநாதருடைய உண்மைகளை அறியக்கூடிய நிலைகள் வருகின்றது. ஆக தாவர இனங்களுடைய மனங்கள் எப்படி இயங்குகின்றது என்று காட்டி தாவரங்கள் பேசுமா பேசாது என்றுதான் நான் முதலில் சொன்னேன். ஆனால் பல எண்ணிலடங்காத தாவர இனங்களுடைய சத்துக்களை குருநாதர் என்னை நுகரும்படி செய்தார். அந்த தாவர இனங்களுடைய மனம் அதுதான் உயிரிலே பட்ட பின் எண்ணங்களாக வருகின்றது, அதுதான் இயக்கச் செய்கின்றது, அதுதான் பேச்சாகவும் பேச வைக்கின்றது என்று தெளிவாக எனக்கு உணர்த்தினார்.
எந்த உணவின் சத்து நம்முள் உண்டோ அதனின் உணர்வின் மனங்கள் நமக்குள் எப்படி இயக்குகின்றதோ அதன் இயக்கமாக உயிர்தான் இயக்கி காட்டுகின்றது. உயிருடைய வேலையே அதுதான். அதே சமயத்தில் நுகர்ந்த உணவின் சத்தை உடலாக மாற்றுவதும் உயிருடைய வேலைதான். உணவின் தன்மை எது அதிகமோ அதன் வழிதான் நம்முடைய இயக்கம் என்று. அது மட்டுமல்ல, அடுத்த உடலையும் அதுவே நம்மை அந்த அடிப்படையிலே தான் உயிரான்மாவிலே விளைய வைத்த சத்து கொண்டு உருவாக்கின்றது என்பதையும் காட்டிற்குள்ளும் மேட்டிற்குள்ளும் அலைந்து பல உண்மைகளை பல அனுபவங்கள் மூலமாக தெரியும்படி செய்தார். அது மட்டுமல்ல, எத்தனை தொல்லைகளையும் கொடுத்தார். தொல்லைகள் வழியிலே தான் இதையெல்லாம் உணர்ந்தேன். ஆனாலும் அவர் எமக்கு உணர்த்திய பேருண்மைகளை, எமக்கு கொடுத்த சக்திகளை எல்லோருக்கும் கிடைக்கச் செய்ய வேண்டும் என்றுதான் இதை குரு சொன்னார். ஒவ்வொரு உயிரையும் நீ கடவுளாக மதி. அந்த உடல் ஆலயம், அந்த உயிர் அதற்குள் இருந்து தெய்வமாக உள்நின்று இயக்குகின்றது. உயிரால் உருவாக்கப்பட்ட கோட்டை தான் அந்த உடல். ஆகவே நீ அதை ஆலயமாக மதித்து ஒவ்வொரு மனிதனையுமே நீ கடவுள் என்று மதித்தால் அவர் செய்யும் குறைகள் உன்னை சாடாது என்றார். என்றால் இது ஒரு முக்கியமான உண்மையாகும். நாம் பார்க்கும் அனைவரையும் மதிப்போம் என்று சொல்லுகின்றோம். அது உருவத்தை பார்த்து அல்ல, உள்நின்று இயக்கும் அந்த உயிரை கடவுளாகவும், உயிர்தான் பல கோடி சரீரங்களிலிருந்து இந்த மனிதனாக உருவாக்கியது என்று அந்த உடலை ஆலயம் என்று நாம் குரு காட்டிய வழியிலே அங்கே ஈசனையும் ஆலயத்தையும் நாம் நினைவு கொண்டு அவர் வழியிலே இதை எடுத்துக்கொண்டால் அவர்கள் என்ன செய்கின்றார்கள், ஏது செய்கின்றார்கள் என்ற நிலையை முதலிலே குரு சொன்னது போன்று, நான் தீமையை நீக்குவதிலே தீமையை போக்குவதிலே பித்தனாக இருக்கின்றேன் என்று சொல்வது போன்று அந்த ஈசன் இருக்கும் ஆலயத்தில் அசுத்தம் சேராது, தீமைகளை அகற்றிடும் நிலையாக அந்த பித்து, குருநாதருடைய பித்து நம்முடைய உணர்வின் இயக்கமாக வரும். ஆக குறைகள் நீக்கப்பட வேண்டும் என்ற உணர்வை எடுக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே அதை உணர்த்தி, நீ அவ்வாறு எடுத்தால் இந்த உணர்வலைகள் தீமை நீக்கக்கூடிய சக்தியும் குறைகள் அகற்ற வேண்டும் என்ற சக்தியும் இந்த காற்றலைகளிலே படர்கின்றது. இந்த பூமி முழுவதும் படரச் செய்கின்றது. அவர்கள் குறைகளை நீ எண்ணாதே, அவர்கள் நல்ல மனம் பெற்று நிறைந்து வாழ்க்கை வாழ வேண்டும் என்ற உணர்வை எடுத்தால் அந்த உடலுக்கு, அந்த ஈசனுக்கு மட்டுமல்ல, உனது உயிரான ஈசனுக்கும் உன் உடலான ஆலயத்திற்கும் நீ சேவை செய்கின்றாய். இந்த உடலான ஆலயத்திற்கு அசுத்தத்தை நீக்கிடும் சக்தி நீ பெறுகின்றாய். நல்ல உணர்வை காக்கும் தன்மை பெறுகின்றாய். அவன் நான் தீமையை நீக்கக்கூடிய நல் எவ்வாறு பித்தாக இருக்கின்றனோ அந்த பித்தினை நீயும் பெற்று பேரருள் என்ற உணர்வுகளை சேர்த்து ஈசன் வீட்டிருக்கும் ஒவ்வொரு ஆலயம் பரிசுத்தம் பெற வேண்டும் என்று இந்த ஆலயங்களை தெய்வங்களுக்கு எப்படி அபிஷேகங்கள் செய்கின்றாரோ அதுபோன்று ஒவ்வொரு உயிருக்குமே நீ இந்த அபிஷேகத்தை நீ செய்ய வேண்டும் என்றுதான் குரு எனக்கு உபதேசித்து அருளினார். அதையே தான் உங்களிடமும் சொல்லி சொல்வதோடு மட்டுமல்ல, உங்கள் உயிரான ஈசனுக்கு ஒவ்வொரு நொடிப்பொழுதும் அந்த அருள் உணர்வு கிடைக்க வேண்டும் என்றுதான் குருநாதர் சொன்ன முறைப்படி அபிஷேகம் ஆராதனையாக செய்கின்றேன். உங்களுக்கு சதா அது கிடைக்க வேண்டும் என்று தவமும் இருந்து கொண்டிருக்கின்றேன். குரு எம்மை அந்த பித்து பைத்தியம் என்ற நிலைகளை உணர்த்தி எவ்வாறு தீமைகளை அகற்ற வேண்டும் என்ற நிலையிலும் தீமைகள் புகாது தடுக்கும் பித்தனாக இருக்கின்றேன் நான் என்று ஈஸ்வரப்பட்டு எதை எனக்கு போஸ்ட் கம்பியிலே கல்லை கொண்டு தட்டி நேரடியாக உண்மையின் உணர்வுகளை இயக்கி காட்டி ஒவ்வொரு உயிரிலும் அந்த கம்பியிலே அது தொடர்பு கொண்டு பேசுவது போன்று அந்த போஸ்ட் கம்பத்திலே கல்லை கொண்டு தட்டுவது போன்று ஒவ்வொரு உயிரிலும் நான் தட்டி இந்த உணர்வை எழுப்புகின்றேன், இந்த ஒளி ஓசையைத்தான் உனக்கும் ஊட்டுகின்றேன் என்று சொன்னது கொண்டு உங்களுக்குள்ளும் அதை தட்டி எழுப்பி செவிவழி ஞானிகள் உணர்வுகளை உங்களுக்குள் உந்தச் செய்து செவிவழி உந்தும் அந்த மாமகர்ஷி ஈஸ்வர குருவினுடைய உணர்வுகள் உங்கள் கண்ணிற்கு நினைவாற்றல் வரும் பொழுது உங்கள் கண்ணினுடைய புலனறிவு ஈஸ்வரப்பட்டருடன் தொடர்பு கொண்டு அவர் மூலமாக எல்லா மகர்ஷியின் அருளாற்றலையும் பெறக்கூடிய தகுதியாக நீங்கள் பெறுகின்றீர்கள். அது கண்வழி அந்த புலனறிவு குருநாதர் பால் செல்ல அவர் துருவ நட்சத்திரத்துடன் தொடர்பு கொண்ட அந்த ஆற்றல்கள் உங்களுக்குள் பெருக அவர் எந்த தீமைகள் புகாது தடுக்கும் பித்தனாக இருக்கின்றேன் என்று அவர் செயல்படுத்தி காட்டினார். அதை போன்ற அருள் உணர்வின் பற்றாக நாம் இந்த வாழ்க்கையில் வளர வாழ்ந்திட அந்த குரு அருள் என்றுமே உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். அது ஒவ்வொரு உயிரையும் கடவுளாக மதித்து உடலை ஆலயமாக மதித்து ஈசனுக்கு செய்யும் சேவையாக நீங்கள் இதை செயல்படுத்துங்கள் என்று இந்த உபதேச வாயிலாக நமக்கு தெளிவாக்குகின்றார்கள்.